செய்யணும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடை தௌவாவுடைய வேலை செய்கிற போது கடைபிடித்த முறைகள் இருக்கணும். ஆனா நாம் எடுத்து பார்க்கிற போது இப்ப நாம கஸ்து போறோம் இருப்போம், மக்களை கூப்பிடுறதுக்காக கஸ்து போறோம். கஸ்து போறோம் எப்படி எப்படி சொல்வார்கள்? அமீர், முத்தகல்லிம், ரௌபர் என்று மூன்று பேர் இருக்கும். நல்லா அவதானிங்க. இதுல இந்த மூணு தவிர மற்ற யாரும் பேசப்படாது. இந்த மூன்று பேரையும் தவிர வேற யாரும் பேசினால் கஸ்தினுடைய ரூஹானியத்தை பேத்திரும், கஸ்தை திருப்பிக்கு வந்துடணும். இது சொல்லிக் கொடுக்கிறது ஒன்று என்று சொல்லிட்டு போகும்போது ஒரு கூட்டு துவா ஒன்று ஒதுக்கி போவாங்க. மூலாயிரத்தை தோங்குறாங்க, கூட்டு துவா ஓதுறாங்க. இந்த தௌஹீதுக்காரங்கிறவர்கள் நபிகளார் பரலான போற கூட்டு துவா ஓதல் என்று அதை நிப்பாட்டுறதுக்கு எவ்வளவு முயற்சி வருது. அதே மாதிரி டில்லி மர்கசியை போய் பார்த்தால் அங்கேயும் ரசூலுல்லாஹ் பரலான போற கூட்டு துவா ஓதலையா என்றால் ஓதல. பாகிஸ்தான் மர்கசியை போய் பார்த்தால் அங்கேயும் ரசூலுல்லாஹ் கூட்டு துவா பரலான போற ஓதலையா என்றால் அங்க ஓதல. சுபவுல குனூத்தும் ஓதல. எங்க டில்லி மர்கசில, பாகிஸ்தான் மர்கசில, இந்த பங்களாதேஷ் மர்கசில. டில்லி மர்கசிக்கு தாயம்பார்கள், இலியாஸ் மௌலானா இடம். பாகிஸ்தான் மர்கசிக்கு பாப்பா என்பார்கள், தகப்பன். இலங்கை வந்து பிள்ளை, செல்ல பிள்ளை. சரியானே? இது அதுல உள்ள பரிவாசம். அப்படி வளர்க்கின்ற அந்த இடத்திலே தப்லீக் ஜமாத்தினுடைய தாய் அதனுடைய தகப்பனுடைய இடத்துல எல்லாம் இல்ல இல்ல கூட்டுத்துவா இல்லைங்க, குனூத்து இல்ல, சுபவுல குனூத்து மோத மாட்டாங்க, கூட்டுத்துவாவும் இல்ல. சரி, ஏன் ஓதல் என்றால் ரசூலா ஓதல. என்ன கூட்டுத்துவா இல்ல? பரலான உலகைக்கு பின்னாலே கஸ்தில ஓதுறாங்க. சரியானே? அப்ப ரசூலுல்லாஹ் ஓதல என்றால் ஓதினா ஓதணும், ஓதாட்டி ஓத்துவார். இப்ப கஸ்து போற போது ஒரு கூட்டுத்துவா ஓதுறோம். இந்த கூட்டுத்துவா எப்பயாவது ரசூலுல்லாஹ் உயிரை கொடுக்கின்ற போராட்டங்களுக்கு எல்லாம் ஜமாத் அனுப்பினாங்க. ஒரு கூட்டுத்துவா ஓதினத்தை வரலாறுல காட்டிடுமா? உயிர் கொடுக்கிற போராட்டம் நடக்க போகிறது. எந்த சந்தர்ப்பத்திலையும் ரசூலுல்லாஹ் அவ்வாறு கூட்டுத்துவா ஓதினாங்க என்று சஹீஹான ஹதீஸ் இல்லை. என்ன ஹதீஸ் இல்லை? சஹீஹான ஹதீஸ் இல்லை. இருக்கு பலகீனமான செய்திகள் இருக்கிறது. எனவே சகோதரர்களே, அங்கே அந்த செய்தி அமுல் அந்த பித்ஆ ரசூலுல்லாஹ் செய்யாத ஆதாரபூர்வம் இல்லாத ஒரு வணக்கம் என்ன செய்கின்றது அங்கே உருவாகின்றது. இவ்வாறு சொல்லி போகிற போது கசில போற ஒருவர் காய்ச்சிட்டார் என்றால் திரும்பி வரணும். ஏன் வரணும்? ரூஹானியத்து பைத்திரும். இப்படி ரசூலுல்லாஹ் படையெடுத்துக்கு போகும்போது எங்கேயாவது சொன்னார்களா இப்படி கலைச்சி கொண்டு போகாதீர்கள், போனால் திரும்பி வந்துடணும், உயிர் அவங்களுடைய உயிரோட்டம் பைத்திரும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்களா? மாறாக என்ன இருக்கு தெரியுமா ரசூலுல்லாஹ் வரலாற்றில்? இக்கரி எஞ்சி போய் தான் இருக்காங்க. உயரமான இடத்துல போகும்போது அல்லாஹ் அக்பர் சொன்னாங்க. ஆகுமான விடயங்கள் என்ன செஞ்சாங்க? கலைச்சிட்டு போனாங்க. நீங்க ஒரு இவர்கள் கலைச்சால் அலாய் பலாயையும் கலைச்சிருவாங்க என்றதுக்காக நீங்க கலைக்கணும் என்று சொன்னால் வேறு விடயம். மாறாக என்ன சொல்லிக் கொடுக்காங்க? அதனுடைய உயிரோட்டம் பைத்திரும், எனவே திருப்பி கொண்டு வந்துடணும் என்று இப்படி அந்த கஷ்டத்தை எடுத்து இப்படி ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு சிஸ்டத்தை காட்டி தந்திருக்கிறார்களா என்று ஆய்வு செய்தால் இது நபிகளார் காட்டின முறை அல்ல, இது ரசூலுல்லாஹ் காட்டின முறை அல்ல. அது மட்டுமல்ல, ஒரு கஷ்டம் வச்சு நான் வழங்கப்படுத்துறேன். நாம ஒரு ஆளை சந்திக்க போறோம், நான் ஒரு ஆளை சந்திக்க போறேன். நாங்க இந்த மஹல்லா வாசிகள், இந்த பள்ளிக்காரர்கள் மூணு பேர் சந்திக்க போறோம். போகிற போது மூணு பேருக்கும் குறிக்கப்பட்ட வீடு தெரியும். ஒரு வீட்டுக்கு போனால் மூணு பேருக்கும் குறிக்கப்பட்ட ஒருவர் தெரியும். ஒருவர் தான் கூப்பிடணும், மற்றவர் பேசணும், மற்றவர் வழி நடத்தணும். இதுல மாறி நடந்தால் கஷ்டம் செஞ்சிடணும், திருப்பி வந்துடணும். இப்படி அதாவது அல்லாஹ் ரசூல் இடாத வரையறைகளை இடுவது வேறு விடயம், அதை இட்டு அதுதான் நபிகளாருடைய வழிமுறை என்று அங்க என்ன செய்யப்பட்டிருக்கிறது, ஊட்டப்பட்டிருக்கு. அவங்க ஏன் செய்யறாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு? இதான் ரசூலுல்லாஹ்வுடைய முறை என்று நினைச்சுக்கிட்டு செய்றாங்க. அதான் நாங்க பிரச்சனைப்படுத்துறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையில் தஅவா செய்யணும் என்றால் நபி ஸல்லல்லாஹு
ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم، واغفر لنا ولوالدينا ولجميع المسلمين الأحياء منهم والميتين برحمتك يا أرحم الراحمين. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. باكستان زندباد، باكستان زندباد، المملكة العربية السعودية وباكستان زندباد، زندباد، زندباد. شكرا، شكرا. السلام عليكم ورحمة الله وبركاته.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பாத். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இங்கு சங்கைக்குரிய அன்சார் மௌலவி தப்லீகி அவர்கள் இந்த கஷ்துடைய விஷயத்தில் சில விடயங்கள், சில விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு. அது சம்பந்தமாகத்தான் இந்த பதிவில் நாங்கள் பார்க்குறோம். முதலாவது அவர் சொல்லக்கூடிய விஷயம்தான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா செய்யக்குள்ள இந்த முறைப்படி செய்ய இல்லை. அதாவது ரஹ்பர், முத்தகல்லிம், அமீர் என்ற மூன்று பேரை கூட்டிக் கொண்டு கஸ்டில் போய் ஏதாவது போகக்குள்ள ரெண்டு ரெண்டு பேராக போகணும், பேசாமல் போகணும், திக்கு செஞ்சுட்டு போவாங்க. ஏதாவது வெளி வா வார்த்தை ஏதாவது பேசிட்டாங்கன்னு சொன்னால் கஸ்ட்டை கூட்டி கொண்டு திருப்பி வீட்டுக்கு வந்து அந்த பள்ளிக்கு வந்துடணும் என்ற ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அடுத்து சொல்கிறாரு, கஸ்துக்கு முன்னால் கூட்டு தோதிக்குன்னு போவாங்கன்ட்டு அதை கொஞ்சம் கூடுதலாக சொல்கிறாரு. கஸ்துக்கு முன்னால் கூட்டு தோதி கொள்வாங்க, அது அந்த அந்த பிள்ளையாக சொல்கிறாரு. அடுத்தது டில்லி மர்க்கஸில், அடுத்தது பங்களாதேஷ் மர்க்கஸில், அதே மாதிரி பாகிஸ்தான் மர்க்கஸில் இங்கெல்லாம் வந்து கூடுதுவாம இல்லை, குணுத்துமே இல்லை என்றார். சரி, இறுதியாக அல்லாஹ் ரசூல் சொல்லாத விஷயங்கள், அல்லாஹ் ரசூல் இடாத விஷயங்களை வந்து அல்லாஹ் ரசூல் சொன்னதாக சொல்லி அங்கே ஊட்டப்படுகிற ஜமாத்தில் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது என்று சொல்லி சொல்கிறாரு. இந்த இடத்துல புனிதமான தப்லீகுடைய வேலையில் அவருடைய அந்த பிழையான சிந்தனையை முன் வச்சுக்கிறாரு. அதில் என்ன பிற முக்கியம்ண்டா அவர் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒன்றுக்கும் ஒரு சரியானதொரு ஆதாரத்தை முன்வைக்க இல்லை. முழுமையாக முழு அவர் பேச்சு முழுதுலையுமே ஆதாரம் மட்டும் வர இல்லை. ஏன்னு சொன்னால் இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கஸ்தில் போகிறதுக்கு முன்னால் துவா ஓதுனாங்களா, கூட்டு துவா ஓதுனாங்களா என்று கேட்டுட்டு நாங்கள் கூட்டு துவா இல்லாமல் ஆக்கிறது எவ்வளோ முயற்சி செய்கிறோம், இந்த மர்க்கஸில் எங்கேயுமே இல்லைன்னு பேசுகிறாரு. சரி, உண்மையில் பாகிஸ்தான் மர்க்கஸில் இல்லாட்டி இங்கே பங்களாதேஷில் இந்தியா மர்க்கஸுகளில் குனூத்துன்றது இல்லை. அது ஏன் இல்லைன்னு சொன்னால் அவங்க ஹனஃபி மதத்தை சேர்ந்த ஆக்கள், ஹனஃபி மதவில் குனூத்து இல்லை. எனவே என்ன அவங்கள்ட்ட இருக்க வந்து குனூத்து இல்லைன்றதுக்குரிய ஆதாரம் ஹதீஸ்கள் இருக்கிறதால அந்த ஆதாரத்தை மையமாக கொண்டு குனூத்து இல்லை என்று அவன் நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அதே ஹனஃபிகள் என்ன செய்வாங்கன்னா வித்ருடைய தொழுகையில் குனூத்தை ஓதுவாங்க. அப்போ இங்கே குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடிய சகோதரர்கள் வித்ருடைய தொழுகையில் குனூத்து ஓதுறாங்களோ தெரியாது. அதே நேரம் இன்னொரு விஷயத்தை நாங்கள் விளங்கலாம், இவங்க இந்த மர்க்கஸுகளை பார்க்குறாங்க தானே, இந்த சகோதரர்கள் அங்கே மர்க்கஸுகளில் தராவி தொழுகை வந்து இருபது தான் தொழுறாங்க. எந்த உலகத்தில் எந்த மர்க்கஸ்லையும் வந்து இந்த எட்டு ரக்காத்துக்கு தொழுறது இல்லை. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களும் அவன் சஹாபாக்கள் எல்லாம் சஹாபாக்களூடாக வந்த அதே வழிமுறை எடுத்தோம்னா தராவி வந்து இருபதாக தான் இருக்குது. அப்போ அங்கே குனூத்து இல்லைன்றதுக்கு ஆதாரத்தை தேடின சகோதரர்கள் அங்கே போய் அட இருபது ரக்கா தொழுறாங்கள் என்ற விஷயத்தை அவங்க வந்து எடுக்க தவறிடுறாங்க. நாங்கள் ஏன் ஓதுறோம், இலங்கையை வந்து ஷாஃபி மதத்தை சேர்ந்த ஆக்கள் இருக்கிறோம், எங்கள்கிட்ட குனூத் இருக்கிறது என்றதுக்கு தாராளமாக ஆதாரம் இருக்கிறது, புகாரிலேருந்து பிடிச்ச ஆதாரம் இருக்கிறது. எனவே தான் நாங்கள் குனூத் ஓதுறோமே தவிர அந்த குனூத்தில் வந்து ஹனஃபி ஷாஃபி மதவில் அவங்களுக்கு இல்லைன்றது ஆதாரம் இருக்கிறது. எனவே அவங்க தான் அந்த பாகிஸ்தான், இந்தியா, அடுத்தது பங்களாதேஷ் இருக்கிறாங்க. அவங்களோட மதப்படி அது இல்லை உதாவும் இருக்கிறாங்க. அது இல்லாமல் அல்லாஹ் இஸ்லாத்தில் இல்லை என்று அவங்க எல்லாம் சொல்லி வாதிரலை. ஏண்டா ஒரு மத்ஹபில் ஒரு சட்டம் இருந்து அந்த சட்டம் இன்னொரு மதத்தில் இல்லாட்டி இல்லை என்று சொல்கிற ஆக்கள் இது இஸ்லாத்தில் இல்லை என்ற முடிவு ஒரு நாளும் சொல்ல மாட்டாங்க. இதனால தான் இந்த நான்கு மதவுக்கு இடையில போனோம்னா ஒரு பொதுவான விதி வச்சிருப்பாங்க, அல் ஹுரூஜு மினல் ஹிலாஃபி முஸ்தஹப்புன்னு வைப்பாங்க. அப்படின்னா ஒரு மதவில் அந்த சட்டம் வந்து இல்லைன்னு இருக்கும், அதே சட்டம் இன்னொரு மதவில் இருக்குது என்று சொன்னால் என்ன செய்வாங்க, அந்த அடுத்த மதத்தில் இருக்கிறதால அந்த முறைப்படியும் ஒருக்கா செஞ்சு கொள்வது என்ற முறை வச்சுருப்பாங்க. அல்லது வாழ்நாள் ஒரு நாள் செஞ்சு கொள்றதை வச்சுக்கிடுவாங்க. புது முறையில் சட்ட ச சட்டத்தில் ஹனஃபிகள்கிட்ட இப்போ அந்நிய பண்ணப்பட்டா மனைவியப்பட்டா உது முறியும், அந்த ஷாஃபில முறியும், ஹனஃபிட்ட முறியாது. ஆனால் அவங்க ஹனஃபி அதே மதத்தில் சொல்லி வச்சுப்பாங்க என்னென்னு சொன்னால் உது முறியாது, ஆனாலும் நான் உது செய்து கொள்வது நல்லம், உது செய்கிற சுன்னத்து, ஏண்டா உது முறியுமெண்டு ஷாஃபி மதத்தில் இருக்கிறதால நாங்கள் பெண்ணை தொட்டிடமுண்டா உது செஞ்சு கொள்ள வேண்டும்னு நாங்கள் பதிவு எழுதி வச்சுக்கிறாங்க. இதுதான் அந்த மதுஹபுகளுக்கு இடையில உள்ள ஒற்றுமைப்பாடும் அடிப்படைகள் சரியாக இருக்கிறதால இவர்கள் அவர்களை அவர்கள் இவர்களை அடிப்படையான உசூல்கள்லேயே உடன்பாடுகளும் அவர்களுக்கு இடையில ஒற்றுமைப்பாடுகளையும் அழகாக பார்த்து கொண்டு போகலாம். ஆனால் சகோதரர் அன்சார் மலை தப்லீகி அவர்கள் வந்து எடுத்த உடனே பிதாத்து பிதாத்துன்னு சொல்லிக்கிட்டு போகக்குள்ள பார்த்தா சரியான கவலையாக இருக்கிறது. என்னென்னா குனூத்து நான் ஷாஃபி நாங்கள் ஓதக்கூடிய நாங்கள் வந்து குனூத் ஓதுரம், சஹீல் புகார்லேருந்து ஆதாரம் இருக்கிறது, முஸ்னத் அஹ்மது சஹியான ஆதாரம் இருக்கிறது. அந்த இடத்துல வரக்கூடிய அபூ ஜாஃபர் என்றது இந்த ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறது யாரிடமிருந்துன்னு சொன்னால் ரபி இப்னு அனஸிடமிருந்து. அதில் எந்த விதமான ரிவாயத்தில் பிரச்சனையுமே இல்லை. எனவே இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. விரிவாகத்தை வேண்டாம் அன்சார் மொழி அவர்கள் வந்து தஹ்தீபுல் கமாலை புரட்டி அது மாதிரி வேறு வேறு கிதாப் புரட்டி பார்த்துக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் கஸ்தை நீங்கள் சொல்கிறீங்க, கஸ்தை அவர் சொல்கிறார் எப்படின்னு சொன்னால் இது வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டுதுவாவது இல்லை, கூட்டுதுவா ஓதிட்டு போனாங்க கூட்டுதுவான்னு சொல்லி அந்த கூட்டுதுவாவை கடுமையாக விமர்சிக்கிறது நாங்கள் பார்க்குறோம். அருமையான சகோதரர்களே, கூட்டு துவாவை பொறுத்தவரை நாங்கள் பல இதுகளை பேசிக்கிறோம். கூட்டு துவான்னு சொல்கிறது கூடியும் மோதலாம், கூடாமல் மோதலாம், தனியோ மோதலாம். ஒரு துவா, ஒரு துவான்றது கூடிய மோதலாம், கூடாமல் மோதலாம், தனியோ மோ ஓதலாம், சத்தமாக மோதலாம், சத்தம் இல்லாமல் ஓதலாம். அதாவது பள்ளிக்குள்ளால மோதலாம், பள்ளிக்கு வெளியால மோதலாம். துவா ஓதிட்டு கஷ்டத்தில் போகலாம், இல்லை போயிட்டு வந்து துவா ஓதலாம். அதே மாதிரி ரோட்டில், வீட்டில், காட்டில் எங்கென்றாலும் துவாவுடைய விஷயம் வந்து விசாலமானது. யார் எங்கே எப்படின்னா தாராளமாக துவா செய்து கொள்ளலாம், அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. இவர் வந்து என்ன செய்கிறாண்டா ஒரு டிசைன் பண்ணி முழுமையாக போர்க்களத்துக்கு ரசூலுல்லாஹ் அனுப்பினார்கள், துவா ஓதிட்டு இப்படி அனுப்ப இல்லை. அந்த கஸ்டில் வந்து போகிறதுக்கு முன்னால் எல்லாம் கூடி நின்று துவா ஓதிட்டு போன முறைன்றது இஸ்லாத்தில் இல்லை, அது வந்து பிதாத்துன்றாரு. நான் சொல்கிறேன், இப்படி வந்து இது வந்து பிதாத்துன்னு சொல்கிறதுக்குரிய ஆதாரம் உங்கள்கிட்ட இல்லை. ஆதாரம் இருந்தால் கொண்டு வாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோ சஹா ரசூலுல்லாஹி நபி அவங்களோ ஒரு விஷயத்தை செய்யவில்லை என்றால் அது நாங்கள் செய்கிற ஒரு செய்யக்குள்ள பிதத்துன்றதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விடயத்தை செய்யாமை அந்த விடயத்தை செய்பவர்களுக்கு என்ன ஹராம்ன்றதுக்கோ பிதத்துன்றதுக்கோ ஆதாரமாக கொண்டு வர இயலாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை செய்ய இல்லை.
அவங்க வந்து உதாரணத்துக்கு தொழுகைக்கு பிறகு ரசூலுல்லாஹி கூட்டாக துஆ ஓத இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். ஓத இல்லை என்பதற்காக வேண்டி இப்போ நாங்கள் துஆ ஓதக்குள்ள அது பிதாத்தா பிதாத்து ஏனென்றால் ஓதவில்லை என்று ஆதாரம் காட்ட இயலாது. ஆதாரம் காட்ட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய் ஒன்றை செஞ்சு காட்டி இருந்தா, ஒன்றை இவ்வாறு தான் செஞ்சு காட்டி காட்டின ஒன்றை மாற்றி செஞ்சாதான் பிரச்சனை வரும். ஆனால் ரசூலுல்லாஹி வந்து தொழுகை எப்படி தொழுதாங்களோ அப்படி நான் தொழுகையை முடிக்கிறோம். எப்படி தொழுகைக்கு பிறகு ஔராதுகளை அது அதுக்கார ஓதுனாங்களோ அப்படி அதுக்கார முடிக்கிறோம். அதுக்கு பிறகு இமாம் என்ன செய்வார், உள்ளாக்களை வச்சு துவாண்டு ஓதுவார், ஆமீன் சொல்லுவாங்க, போவாங்க. இதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லைன்னு வேறு வேறு ஃபத்வாக்கள் எல்லாம் நிறையவே எழுதி வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களோட பிரச்சனை, ஷேக் அன்சாமோட பிரச்சனை என்னன்னு சொன்னால், நீங்கள் பிதாத்துன்னு சொல்கிறதுக்கு முன்னால் உங்களோட பார்வையில் பிதாத்துக்குரிய வரை விளக்கத்தை முன்னு கொண்டு வாங்க. அந்த வரை விளக்கணத்துக்கு சொந்தக்காரர் யாருன்றதை கொண்டு வாங்க. நீங்கள் தானே அதுக்குரிய சொந்தக்காரர், இல்லாட்டி வேறு யாராவது சொல்லியிருக்கிறாங்களான்றதை கொண்டு வாங்க முன்னால். பிதாத்துண்டா என்னன்னு சொல்லுங்க. பிதாத்துன்னு சொல்கிறதுக்கு முன்னால் உங்களுடைய உங்களுடைய முழு அடிப்படையை முன்னுக்கு கொண்டு வாங்க. ஏன்டா நீங்கள் சொல்கிற முழுமையான மார்க்கம் தனி மார்க்கம். பதினாலு வருட நூற்றாண்டுகளாக கடந்த இஸ்லாம் வேற, நீங்கள் குர்ஆன் ஹதீஸ்ன்னு பேசுகிறாங்க சொல்கிற இஸ்லாம் வேற, அதிலும் நீங்கள் சொல்கிற இஸ்லாம் இன்னும் கொஞ்சம் வேறையாக இருக்குது, ஆக வித்தியாசமாக இருக்குது. எனவே துவா ஓதி கூட்டு துவா ஓதுறதால பிதாத்து வழிகேடு நரகம் என்ற விஷயம் வந்து மிக தவறான விஷயம். அதுக்குரிய ஆதாரங்கள் வேறு வேறையாக பேசப்பட்டிருக்கிறது. சரி, அடுத்த ஒன்று சொல்கிறீங்க, கஸ்தில் போகக்குள்ள இது இது இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இதுதான் நபி வழின்னு சொல்லி அங்கே ஊட்டப்படுகிறது என்று சொல்கிறீங்க. அங்கே ஊட்டப்படுறதே இல்லை. மிக தெளிவாக அழகாக கஸ்துடைய விளக்கத்தை தமிழில் அழகாக ஒவ்வொரு பிள்ளையும் ஜமாத்தில் போனால் மூணு நாள் போனால் ஒவ்வொரு பிள்ளைகளும் அழகாக தமிழில் சொல்லி பழகிக்கிறாங்க. இந்த கஸ்துன்றது நபிமார்கள் செய்த ஒரு புனிதமான அமல் தான் இந்த கஸ்துன்றது. நாங்கள் கஸ்தில் போக போகிறோம், இது எப்படி போகிறேன்னு சொல்லி போகிறதுக்குரிய ஒரு ஒழுங்கு முறையை இது பெரியார்கள் மூத்தவர்கள் உலமாக்கள் அழகாக எங்களுக்கு ஒரு முறையை அமைச்சு தந்திருக்கிறாங்க. அந்த முறைப்படி நாங்கள் போய் வார் வருவோம் என்று அழகாக சொல்லுவாங்க. நபி நபி சொல்லிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க, இப்படி தான் போக வேண்டும், அப்படி தான் வர வேண்டும் என்று யாருமே சொல்கிறதில்லை. ஏனெண்டா இன்றைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையால் உலகத்தில் எங்கே தான் போனாலும் தப்லீகுடைய மராக்கிஸ்களில் வே வேண்டிய அளவுக்கு உலமாக்கள் குமிஞ்சு மணிஞ்சிருக்கிறார்கள். எந்த சட்டமாக இருந்தாலும் அங்கு உலமாக்கள் தெளிவாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிறையவே உலமாக்கள் இருக்கிறார்கள். எனவே இப்படியா சொல்கிறல்ல. எனவே இந்த அன்சாமொழி இந்த சொன்ன விஷயம் அந்த இப்படித்தான் நபி வழின்னு சொல்லி கொடுக்கிறார்கள் என்ற விஷயம் வந்து உண்மைக்கு புறம்பானது. அப்படி சொல்லி கொடுக்கிறதே இல்லை. ஜமாத்தில் போன யாரை கேட்டாலும் தெளிவாக சொல்லி தருவார்கள். எனவே நாங்கள் பிர பிரதான பிரச்சனை உங்களோட என்னண்டா, ஒரு அடிப்படையும் இல்லை. நாங்கள் இப்போ பலமுறை கேட்குறோம், உங்களோட அடிப்படையை கொண்டு வாங்க. குர்ஆன் ஹதீஸ் பேசுகிறாக்கள் அடிப்படையை கொண்டு வாங்க. உண்டு முஜ்தஹிதா நீங்கள் தனி முஜ்தஹிது, உங்களுக்குடைய உசூல் என்ன கொண்டு வாங்க. இல்லை நீங்கள் எல்லாம் சேர்ந்து மதுஹபின்மை என்பது உங்களோட அடிப்படையாக, அதுக்குரிய அடிப்படையாக ஏதோ ஒரு அடிப்படையை கொண்டு வர வேண்டும். ஒரு அடிப்படையுமே இல்லாமல் எடுத்த தொட்டக்கெல்லாம் இது பிதாத்து, அது பிதாத்து, இது நரகம், அது நரகம், இது வழிகேடு, அது வழிகேடுன்னு சொன்னால் உலகத்தில் நீங்கள் அன்சார் மௌலவி, அதே போல் இந்த குர்ஆன் ஹதீஸ் பேசுகிறாங்களே இவங்க மட்டும்தான் முஸ்லீம்கள் என்ற சிந்தனை அவங்களுக்கு இடையில வந்து கொண்டு இருக்குது. ஆனால் பாவம் பரிதாபம், நாங்கள் சொல்கிறோம் குர்ஆன் ஹதீஸ் என்று பேசி மதஹு மதுஹபலை வெறுத்து அது இல்லைன்னு சொல்லி மறுத்து பேசக்கூடியவங்கள்ட்ட குர்ஆனே இல்லை, வஹி அவங்கள்ட்ட இல்லை, சுன்னா அவங்கள்ட்ட இல்லை. ஏனெண்டா அவங்க யார் யாரை வழிகேடுன்னு சொல்கிறாங்களோ அவர்கள் எல்லாம் தான் இந்த குர்ஆனுக்கு பின்னால், சுன்னாவுக்கு பின்னால், ஹதீஸுடைய கிரந்தங்களுக்கு பின்னால், ஹதீஸுடைய விரிவுரைகளுக்கு பின்னால் மறைஞ்சிருக்கக்கூடியவர்கள். அஷாயிராக்கள் இருப்பார்கள், மாத்துரீதியாக்கள் இருப்பார்கள், இது மாதிரியான ஃபுகஹாக்கள், அதே மாதிரி மதாஹிபல் சார்ந்த ஃபுகஹாக்கள் தான் இருப்பார்களே தவிர குர்ஆன் ஹதீஸ் தான் என்று சொல்லி மதுஹப் ஒன்றும் தேவையில்லை, ஃபிக்ஹ் இந்த அகீதாவில் அஷாயிராக்கள் தேவையில்லை, மாத்துரிதியாக்கள் தேவையில்லைன்னு சொல்லி விலகி இந்த சிந்தனை, இந்த குர்ஆன் ஹதீஸ் வஹாபிச சிந்தனையில் குர்ஆன் வரவும் இல்லை, ஹதீஸ் பாதுகாக்கப்படவும் இல்லை, இஸ்லாம் பாதுகாக்கப்படவும் இல்லை. எனவே நாங்கள் குறிப்பாக ஜமாத்தில் போகக்கூடிய சகோதரர்கள் பொதுமக்கள் விளங்கிக் கொள்ளணும், நாங்கள் செய்கிறதுல எந்த விதமான பிழையும் இல்லை. இது மாதிரியான வீடியோக்களை பார்த்துட்டு ஒரு நாளும் தடுமாற தேவையில்லை. அடுத்தது அன்சார் மௌலவி, அது மா அது அதே போல் இந்த குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடிய உலமாக்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய சகோதரர்கள் நண்பர்களுக்கு மிக கண்ணியமாக அன்பாக மிக மிக அன்பாக நான் உங்களை அழைக்கிறோம், உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் இது மாதிரியான ஆக்களோட பேச்சை கேட்கக்குள்ள நினைப்பீங்க இதுதான் குர்ஆன். ஆனால் குர்ஆன் சொல்லிட்டு அவர் சொல்கிறது சு சுய சுய கருத்தை தவிர குர்ஆனில் உள்ளதில்லை, ஹதீஸில் உள்ளதில்லை. உதாரணத்துக்கு இந்த அன்சார்மாவுடைய பேச்சை பார்த்தோம், அன்றைக்கு முபாரக் மதனுடைய பேச்சை பார்த்தோம். இவங்க யாருடைய பேச்சிலையும் அடிப்படை என்றது இல்லை, ஆதாரம் என்றது இல்லவே இல்லை, வெறும் பேச்சாக இருக்கும். கேட்டால் சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி செய்யவில்லை, சஹாபாக்க செய்யவில்லை. நாங்கள் அவங்கள்ட்ட கேட்குறோம், குறிப்பாக இந்த குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடிய எல்லா உலமாக்கட்டையும் நான் கேட்குறோம், யார் ப யாராக பதில் சொல்லட்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய இல்லை, செய்யாத ஒரு செயலை செய்தால் அது பிதாத்து, குல்லு பிதா தலாலா வ குல்லு தலா ஃபின்னார்ன்றது தான் உங்களோட கொள்கையாண்டா அது சொல்லுங்க. ஆம், அதுதான் கொள்கைன்ற விளங்கப்படுத்துங்கள். அப்படி இல்லை இல்லை அதுக்கு வேறு வரி விளக்கம் இருந்தால் அதை கொண்டு வாங்க. அது ஒன்றுமே கொண்டு வர இல்லையண்டா அந்த தௌஹீத் நண்பர்கள் சகோதர விளங்கிக் கொள்ளுங்கோ, இவங்கள்ட்ட அடிப்படை இல்லை, தடுமாற்றம் என்ற விளங்கிக் கொள்ளுங்கோ. அவங்க அப்படி அப்படியே வரைவிலக்கணம் கொண்டு வரக்குள்ள எங்கிருந்து வருதுன்னு பார்க்கணும். நான் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அவங்கள்ட்ட பொதுவாக நான் கேட்குறேன், இந்த குர்ஆன் ஹதீஸ் பேசுகிற யாராவது ஒரு பதில் சொல்லட்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாத ஒரு செயலை செய்வது பிதாத்து, குல்லு தலாலா ஃபின்னார் என்ற அடிப்படைக்குள்ளே வரும் என்று அவங்க சொல்வதாக இருந்தால் பகிரங்கமாக சொல்லட்டும் என்று மிக அன்பாக நாம் வேண்டிக் கொள்கிறோம். அப்படி செஞ்சால், அப்படி சொன்னாங்கன்னு சொன்னால் அது பிறகு இன்ஷா அல்லாஹ் அதுக்குரிய பதிலை நான் பார்க்கலாம். உதாரணத்துக்கு நாங்கள் அப்துல் ரஹ்மான் சுதேசி அவர்கள் கூட்டாக செஞ்ச ஒரு துவாண்டை நான் இந்த இடத்துல நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நேரம் இருந்தால் உள்ளார ஷேர் பண்ணுவேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் தெளிவான விளக்கத்தை தருவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.